தேர்தலின் போது மாற்றுத்திறனாளிகள் வாக்குச்சாவடிகளை எளிதில் அணுகுவதற்கான வசதிகளை செய்து கொடுப்பது உள்ளிட்ட நான்கு வாரங்களில் விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்று பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரம்.
வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலின் போது மாற்றுத்திறனாளிகள் வாக்குச்சாவடிகளை எளிதில் அணுகுவதற்கான வசதிகளை செய்து கொடுக்கப்பட்டுள்ளதா என மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு ஆய்வு செய்த போது இந்த விதிகள் முழுமையாக அமல்படுத்தப்படவில்லை என்று கூறி தெரிய வந்துள்ளதாக மாற்றுத்திறனாளியினாக வைஷ்ணவி ஜெயக்குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் இன்றைய தினம் விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மாற்றுத்திறனாளிகள் சட்டத்தின் கீழ் வகுக்கப்பட்ட விதிகளை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் வாக்குச்சாவடிகளை அணுகுவதற்கு சாய்வுத்தளம் அமைத்தல் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதுடன் இணையதளத்தில் கண் பார்வை குறைபாடு உடையோர் பயன்படுத்தும் வகையில் மாற்றியமைக்க வேண்டும் என்று மனுதாரர் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. இதையடுத்து மாற்றுத்திறனாளிகள் சட்ட விதிகளை கட்டாயமாக அமல்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த விதிகள் முழுமையாக அமல்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கடந்த தேர்தலில் இந்த விதிகள் முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்து விரிவான பதில் மனுவை தாக்கல் செய்யும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்ட தலைமை நீதிபதி அமர்வு வழக்கின் விசாரணையை நான்கு வாரங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.